அப்படி ஒரு பொண்ணை ஒருத்தர் நல்லா வச்சுக்கணும் அப்படின்னா கூட அதுக்கு பல விஷயம் இருக்குது. வெறும் சூரியன் நாலுல இருந்தால் மட்டும் அவங்க அந்த பொண்ணை நல்லா வச்சுக்கிறவங்களா இருக்க முடியாது. ஒரு பொண்ணை நல்லா வச்சு இப்போ காப்பாற்றணும், ஒரு மனைவியை நல்லா வச்சு காப்பாற்றணும் அப்படின்னா அவருக்கு வந்து ஃபினான்ஷியலாக அவர் நல்லா இருந்தால் தான் அந்த பொண்ணு வந்து லக்ஸரியாக வாழ முடியும். ஸோ ரெண்டு நாலு ஆறு பத்தாம் பாவங்கள் மிக சிறப்பாக அந்த ஜாதகருக்கு இருந்து அவர் நல்லா நிறையா பணம் சம்பாதிச்சாதான் அந்த பொண்ணு லக்ஸரியாக வாழுவாங்க. ஒன்று. அடுத்தது அவர் நல்ல மனிதராக இருக்கணும், தான் மனைவியை காதல் செய்யணும். புரிஞ்சுதுங்களா? எப்படி நல்ல கணவர்னு பேர்? வெறும் காசு மட்டும் கொடுத்து புடவையும் நகையும் வாங்கி கொடுத்துட்டு கார் வாங்கி கொடுத்துட்டு அந்த பொண்ணு சந்தோஷமா இருந்துருவாங்களா? இல்லை, அவங்களோட நல்ல ஒரு அந்யோன்யமான காதல் வாழ்க்கை வாழணும் அப்படின்னா அவருக்கு வந்து மூணாம் பாவம் நல்லா இருக்கணும், அஞ்சாம் பாவம் நல்லா இருக்கணும், ஏழாம் பாவம் நல்லா இருக்கணும், ஒன்பதாம் பாவம் நல்லா இருக்கணும், பதினோராம் பாவம் நல்லா இருக்கணும். ஓகேங்களா? அப்பதான் அவர் வந்து அந்த அம்மாவோட நல்ல தாம்பத்தியம் வச்சுப்பார், நல்ல குழந்தைகளை கொடுப்பார், நல்ல நல்ல காதல் செய்வார். வாழ் திருமண வாழ்க்கை ஏழாம் பாவம் சிறப்பாக இருக்கும். அந்த அம்மா செய்கிற தப்புக்களையெல்லாம் கூட ஏற்றுக்கிட்டு சந்தோஷமா அவங்கள வாழ வைக்கிறதுனா பதினோராம் பாவமும் நல்லா இருக்கணும்.